ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் கிரேவி பண்ணலாமா? சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஜீரகம் இதெல்லாமே பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு உரித்து தட்டி போடுங்க, அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போன உடனே இறால் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்து பரட்டலாம். இப்போது பரட்டினதுக்கு அப்புறமா இறாலில் உள்ள தண்ணியே உங்களுக்கு கொதித்து வர ஆரம்பிச்சிடும். காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறித்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ திரும்பியும் எடுத்து கிளற ஆரம்பிங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ திரும்பியும் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். வேகினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா கிளறி விடுங்க. எனக்கு இந்த பதம் கரெக்டாக இருக்குது. ஸோ கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இறால் வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. நல்லாவே வெந்துருச்சு. இதை சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.